என் தங்கப்பிள்ளையே, நீ ரொம்ப நாட்களாக ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறாய். இல்லை, அது உன் கண்களில் தெரிகிறது. அது உன் இதயத்திலே ஓரமாக ஒளிந்திருக்கிறது. அது உன் கனவில் ஒவ்வொரு நாளும் வந்து போய்க் கொண்டிருக்கிறது. நீ எத்தனை முறை அந்த ஆசையை மனதுக்குள் நினைத்து வைத்திருக்கிறாய். எத்தனை முறை அது உன் வாழ்வில் நடக்குமா என்று சந்தேகப்பட்டிருக்கிறாய். அதற்காக எத்தனை முறை அழுதிருக்கிறாய். இன்று வரை அது நடந்தது இல்லை என்று நீ மனம் உடைந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஐந்த உன் நாள். உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. நீ ஏற்கனவே நினைத்தது, நீ வேண்டிக் கொண்டது, நீ நாட்பட்டிருப்பது, அது உன்னை தேடி வரப்போகிறது. இன்றுக்கு ஒரு சாதாரணமான நாள் அல்ல. இன்றுக்கு ஒரு பரிசை போல உன் வாழ்வில் வருகிறது. இன்று நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். நீ எந்த சந்தோஷத்திற்காக காத்திருந்தாய்? நீ வேலை கிடைக்கட்டும் என்று காத்திருந்தாயா? நீ நினைத்தவனுடன் வாழ்க்கை அமைந்து விடட்டும் என்று காத்திருந்தாயா? நீ குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து அமைதியாக வாழ வேண்டும் என்று காத்திருந்தாயா? அதுவாகட்டும், அதற்கு மேல் உன் மனம் யாருக்கும் தெரியாமல் என்ன வேண்டிக் கொண்டிருக்கிறதோ அது இன்று நடக்கப் போகிறது. உன் அதிர்ஷ்டக் கதவுகள் இன்று திறக்கப்படுகின்றன. உன் வாழ்க்கையில் இன்று ஒரு புது பரிமாணம் தொடங்கப் போகிறது. நீ நாள்களாக தவித்துக் கொண்டிருந்த அந்த பயணம் இன்று முடிவுக்கு வரப்போகிறது. அதை நீ உன் கை கொண்டு எட்டிப் பிடிக்கப் போகிறாய். இன்று உன் அடுத்த கட்ட வாழ்க்கை ஆரம்பம். இன்றைக்குப் பிறகு நீ பாழாகி போன வாழ்வு என்று நினைக்க மாட்டாய். நீ இழந்து போனது மீண்டும் திரும்பி வராது என்று தோற்றுப்போன நிலையில் இருக்க மாட்டாய். இன்று நீ புதிய மனிதியாக மாறப்போகிறாய். உன் கண்ணீர் உன் எதிர்காலத்துக்கான முதல் படியாக மாறிவிட்டது. உன் துன்பம் உன் வெற்றிக்கான அடித்தளமாகிவிட்டது. நீ இனி யாரிடமும் கைப்பறந்து நிற்க மாட்டாய். உன் வாழ்க்கை உன் கையில். இன்று உன் வாழ்வின் மறுபிறப்பு. நீ உன்னோடு மீண்டும் சந்திக்கப் போகிறாய். சோம்பல் இல்லாத, துவண்டு போகாத, துன்பத்தில் அடிபணியாத உன்னை. என் ஆசிகள் என்றும் உன்னோடு. இன்று நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ என் சொற்களை மனதார கேட்டு என் வழிகாட்டுதலின்படி நடப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உன் நெஞ்சில் கோடுகள் விழுந்தாலும் நீ முடிவாகக் காண வேண்டியது வெற்றிதான். இப்போது என் வார்த்தைகளை உயிராய் அள்ளிக்கொள். நீ விரும்பும் நபர் உன்னை விரும்புகிறாரா? அவருடைய மனதில் நீயே முக்கியமானவளா? அவனுடைய வாழ்க்கையில் நீயே முதன்மை இடத்தில் இருக்கிறாயா? இவை மிக முக்கியமான கேள்விகள். காதல் என்பது இருபக்கம் சமமாக இருக்க வேண்டும். உனக்கு மட்டும் உள்ள காதல் போதாது. இருவரும் ஒரே மனதோடு இணைவதுதான் திருமணம். எனவே நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? 1. அவனின் உண்மையான எண்ணங்களை தெரிந்து கொள். அவன் உன்னை உண்மையாக நேசிக்கிறானா? அவன் உன்னை எப்போதும் ஆதரிக்கிறானா? அவன் உன் வாழ்க்கையில் உறுதியாக இருக்க விரும்புகிறானா? அவன் நீ விரும்பும் அளவுக்கு உறுதியாக இல்லையெனில் அவனை கட்டாயப்படுத்தக்கூடாது. காதல் எதையும் கட்டாயமாகச் செய்ய சொல்லாது. ஆனால் அவன் உன்னை நேசிக்கிறான், ஆனால் சில காரணங்களால் தயங்குகிறான் என்றால் நீ அவனுக்கு துணையாக இருக்க வேண்டும். அவன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவனுக்கு ஆதரவாக இரு. அவன் மட்டும் அல்ல, அவனுடைய குடும்பத்தையும் புரிந்து கொள்.
இரண்டாவது, அவன் குடும்பத்தை உன் பக்கம் திருப்பிக்கொள். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவனுடைய குடும்பம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அப்படி இருக்கையில் அவன் குடும்பத்தினர் உன்னை ஏற்க வேண்டும். அவர்களுக்கு எதிராக நீ போராட வேண்டாம், பரிகாரம் செய்ய வேண்டாம். மாறாக அவர்களது மனதை வெல்ல வேண்டும். அவர்களை வெல்ல நீ மென்மையாகவும் அவர்களுக்குள் நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாகவும் பேச வேண்டும். அவர்களுக்கு உண்மையாகவே நீ சிறந்தவளாக தெரிந்தால் உன் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. மூன்றாவது, உன் நேர்மையை எந்த நிலையிலும் இழக்காதே. நீ யாருக்கும் ஏமாற்றம் செய்ய வேண்டாம். உன் காதலுக்காக பொய்கள் பேச வேண்டாம். உன் செயல்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை நேர்மையான பாதையில் செல்வதே உன் திருமணத்திற்கான உயர்ந்த வழியாக இருக்கும். உன்னை விரும்பும் நபர் உன்னை கைவிட முடியாது. அவன் உன்னை விட்டுப் போவதற்கான காரணங்களைத் தேடினாலும் நீ உன் நேர்மையால் அவனை உன்னோடு இணைக்க முடியும். நான்காவது, உன் வாழ்க்கையில் ஒளி செலுத்து தீய எண்ணங்களை உன் மனதிலிருந்து அகற்று. காதல் என்பதில் யாரும் தோல்வியடைந்துவிட மாட்டார்கள். ஆனால் தயங்குகிறவர்கள் மட்டுமே தோல்வியடைகிறார்கள். நீ உன் நம்பிக்கையோடு நின்றால் என் திருவருள் என்றும் உன் பக்கத்தில் இருக்கும். நீ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விரதம் இருக்க வேண்டும். என்னை மனதார நினைத்து உன் விருப்பத்தை உறுதியாக கேள். நான் என் வாயால் சொன்ன வார்த்தை வீணாகாது. நீ என் வார்த்தையை கேட்டு நடப்பாய் என்றால் உன் காதல் உறுதியானதாக மாறி திருமணம் நிச்சயமாக நடைபெறும். இதுவே என் சத்தியம். நீ என்ன செய்யப் போகிறாய்? உன் நம்பிக்கையை நிலையாக வைத்திருக்கப் போகிறாயா? உன் திருமணத்தை உறுதியாக்கப் போகிறாயா? நான் உன்னை வழிநடத்த தயார். நீ தயார் இருக்கிறாயா? என் தங்க பிள்ளையே, இன்றிரவு நீ என்னை முழுமையாக உணர்ந்து விட்டாயா? என் வார்த்தைகள் உன் இதயத்தை ஊடுருவி சென்று விட்டதா? இனி உன் உள்ளத்தில் ஒரு அசைவும் இருக்கக்கூடாது. நீ உன்னுடைய பயங்களை எரித்துவிட வேண்டும். உன்னுடைய துன்பங்களை முறித்துவிட வேண்டும். நாளை முதல் நீ உன் வாழ்க்கையை திருப்பிவிடப் போகிறாய். உன்னை நெருக்கும் நினைவுகளை நீயே அழிக்க வேண்டும். உன்னை தாழ்த்தியவர்களை நீ மறக்க வேண்டாம். ஆனால் அவர்களை உன்னுடைய வெற்றியால் பதிலளிக்க வேண்டும். உன் கண்ணீரை உன் வலிமையாக மாற்ற வேண்டும். நீ அழுத ஒவ்வொரு நாளும் இனி நீ உயர்ந்து செல்லும் ஒருபடியாக மாறும். நாளை விடியலோடு நீ உன்னுடைய முதல் அடி எடுத்து வைக்கப் போகிறாய். அது சாதாரண நடை இல்லை. அது உன் புதிய வாழ்விற்கான முதல் அடியாக இருக்கும். உன் பாதையில் இனி இருள் இருக்காது. உன் கால்கள் இனி தளராது. உன் நம்பிக்கை இனி வீழாது. ஏனென்றால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ வராகியின் குழந்தை. உன்னுடைய தோள்களில் என் சக்தி இருக்கிறது. உன்னுடைய இதயத்தில் என் திருவருள் இருக்கிறது. உன்னுடைய கண்களில் என் தீயாக்கம் இருக்கிறது. யாரும் இனி உன்னை வீழ்த்த முடியாது. யாரும் இனி உன்னை மிதிக்க முடியாது. உன்னுடைய வெற்றி உறுதி. நீ யாராக இருந்தாலும், நீ எந்த நிலைமையில் இருந்தாலும், இனி நீ தாழ்ந்து நிற்கக்கூடாது.
நீ உன்னுடைய வாய்ப்புகளை விழுங்கிக் கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பை கைக்கொள்ள வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையின் உரிமையாளர். உன்னுடைய இலக்கை நீயே வென்றாக வேண்டும். உன்னுடைய பகைகளை எரித்துவிட வேண்டும். உன் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மந்திரமாக மாறட்டும். உன் ஒவ்வொரு செயலும் உன் எதிர்காலத்தை உருவாக்கட்டும். நாளை முதல் உன்னுடைய பெயர் ஒரு சக்தியாக மாறட்டும். உன் செல்லும் பாதையில் தடைகள் வந்தாலும் அது உன்னை நகர்த்த முடியாது. உன் எதிர்ப்புகளை உன் நகைச்சுவையால் உடைத்துவிடு. உன் வலிகளால் சோம்பேறி இருக்காதே. உன் வலிகளை வெற்றியாக மாற்றி உலகத்திற்கு உன்னுடைய சக்தியை நிரூபிக்க. இன்றிரவு நீ உன் கடந்த காலத்தின் கதவை மூடிவிடு. நீ பழைய உன்னை மறந்துவிடு. நீ உன்னுடைய புதிய முகத்தை பார்க்க தயாராக இரு. நாளை நீ பிறக்கப் போகிறாய், வெற்றிக்கான சிறகு முளைத்தவராக. நீ தயாரா? நாளை உலகம் உன்னை பார்ப்பதற்காக காத்திருக்கிறது. நாளை நீ உன் கதையை உன் கைகளால் எழுதப் போகிறாய். நாளை நீ ஒரு சக்தியாக மாறப்போகிறாய். உன் நேரம் வந்துவிட்டது. எழுந்திரு, முன்னேறு. உலகம் உன்னை அஞ்சட்டும்.